அப்படிங்கிற நம்பிக்கையோட இன்ஷா அல்லாஹ் மன உறுதி கொள்ளக்கூடியவர்களாக இருப்போம். உஸ்மான் பின் தல்ஹார் அலி அல்லாஹு தஆலா ஈமான் கொண்டது இந்த சபருடைய மாதத்துல தான். ஹாலித் பின் வலித் அலி அல்லாஹு தஆலா ஈமான் கொண்டது இந்த சபருடைய மாதத்துல தான். அம்ரி இப்னு ஆஸ்ர் அலி அல்லாஹு தஆலா ஈமான் கொண்டதும் இந்த சபருடைய மாதத்துல தான். இவங்க மூணு பேரும் எப்படிப்பட்ட சஹாபாக்கள்? ஹாலித் பின் வலீத் எங்கே போனாலும் வெற்றி, எந்த போருக்கு போனாலும் அவங்க வெற்றி. அம்ர் இப்னு ஆஸ்ர் அலி அல்லாஹு தஆலா மார்க்க போதனைகள்ல வெற்றி பெற்றவர்கள். உஸ்மான் பின் தல்ஹார் அலி அல்லாஹு தஆலாவுடைய வம்சத்துல தான் எது வருது? காபத்துள்ள சாவியே ஒப்படைக்கப்பட்டிருக்கு. சுபஹானல்லாஹ். அப்ப இப்படிப்பட்ட உயர்ந்த சஹாபாக்கள்லாம் இந்த சபருடைய மாதத்துல தான் ஈமான் கொண்டிருக்காங்க. அப்ப நம்ம ஈமானை இன்ஷா அல்லாஹ் அதிகப்படுத்திக் கொள்ளக்கூடியவர்களாக, நம்மளை இன்ஷா அல்லாஹ் ஆக்கி கொள்ளக்கூடியவர்களாக இருக்கணும். ஆடி மாதத்தை போல இந்த சபர் மாதத்தை நாம் புறக்கணிக்க கூடாது. வெற்றியின் மாதம்டா என்ன செய்யணும்? நம்ம அமல்கள்ல வெற்றி பெற்றுட்டோமா? குர்ஆன் ஓதுறதுல நம்ம வெற்றி பெற்றிருக்கோமா? தொழுகையில இந்த சபருடைய மாதத்துல நம்ம ஒரு வக்து கூட கலா இல்லாம தொழுது இருக்கோமா? இதுல வெற்றி. உலகத்துல எத்தனை மெடல்கள்